ஜெய்ஹிந்த். இது Sri saivinayaga Academy இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம், T N C Alangulam. Phone eight three six zero two eight five six one two. எங்கள் லட்சியம் வேலை நிச்சயம். ஆமாங்க, நம்ம சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நம்ம சென்டர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சு. இந்த ஏழு வருஷத்தில் கிட்டத்தட்ட நம்ம முந்நூற்றம்பது பேருக்கு நம்ம ஜாப் வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம சென்டர் வந்து பாஸ் ஆகிட்டு போயிருக்காங்க. எவரி இயர் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து எப்போயுமே பாஸ் ஆகிட்டு போயிருக்காங்க. அதில் நம்மளோட ஸ்பெஷலிஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஆர்மியோட ஸ்பெஷலிஸ்ட். நம்ம சென்டரில் அதிகமாக பாஸ் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்மி ஸ்டூடெண்ட்ஸு தான். ஸோ நம்ம ஆவலோடு காத்து கொண்டிருந்த அந்த அக்னிவீர் ஆர்மி செலெக்ஷன் இன்றைக்கி பன்னெண்டாந்தேதி மார்ச் பன்னெண்டு ஓப்பன் ஆகிருக்கு. ஏப்ரல் பத்து வரைக்கும் டைமிங் இருக்குது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி நாலு டு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி சார் ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் நம்ம வயசு உள்ளவங்க கேர்ள்ஸ் போட்டுக்கலாம், பாய்ஸ் போட்டுக்கலாம். ஸோ டென்த்தை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே மார்க் இருக்கிறவங்க ஜிடிக்கு போட்டுக்கலாம். அது கீழே உள்ளவங்க ட்ரேட்ஸ்மேனுக்கு போட்டுக்கலாம். ஸோ டெக்னிக்கல் அது நீங்கள் நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு, அது ஃபுல் டீட்டெயில் நீங்களே பார்த்துக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நம்ம வீடியோவிலே பார்க்கலாம். ஸோ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனை பேர் பாஸ் ஆனாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் ஆகிருக்காங்க. ஸோ எவ்ரி இயர் நம்ம வந்து நம்ம யூடியூப்பில் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ஏழு வருஷம் நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம சென்டரில் எத்தனை பேர் பாஸ் ஆகிருக்காங்கன்ட்டு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர் தான். ஸோ இந்த வருஷமும் நம்ம சென்டரில் ஏ ஏற்கனவே நம்ம கிளாஸஸ் ஆர்மி கிளாஸஸ் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ப்ளஸ் டூ எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ கூட வந்து நீங்கள் சேரலாம். ஏன்னா ஜூன் மாதம் எக்ஸாமுங்க இப்போ ஓப்பன் ஆகுது, ஏப்ரல் பத்துக்கு வந்து க்ளோஸ் ஆகுது. ஜூன் மாதம் எக்ஸாம் டேட். ஸோ கண்டிப்பான முறையில் இப்போ நீங்கள் வந்தால் நம்ம சென்டருக்கு வந்தால் கூட உங்களை வந்து நூறு பர்சன்ட் நம்மளால் பாஸ் பண்ண வைக்க முடியும். நம்பி வாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை வந்து நான் வந்து பாஸ் பண்ண வைக்கிறேன். அதுக்கு அடுத்தபடி அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, நீங்கள் கம்மியான மார்க் எடுத்தால் கூட உங்களை வந்து நம்ம படிக்க வச்சு நூறு பர்சன்ட் உங்களை வந்து நம்ம வந்து பாஸ் பண்ண வைக்கலாம். ஸோ இப்போ ஏற்கனவே நம்ம வந்து ஒரு அறுபது பர்சன்ட் பாடத்தை நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் இப்போ வந்தீங்க அப்படின்னா மீதை படிக்க வச்சு பாஸ் பண்ண வச்சிடலாம். ஜெய்ஹிந்த்.